மாணிக்க வாசக சுவாமிகள் என்னும் ஒரு வாசி யோகி எழுதிய ஞானத்தாளிசை என்னும் பகுதியில் ஐந்தாவது பாடல் இப்ப நம்ம பார்க்கிறோம். பத்தோடு இருகலையாகிய பனிரெண்டினில் நாளும் பால் போகிற மீண்டே வரும் பதியின் கலைநாளும் பெற்று ஓடி வந்து இங்கு ஏறிய பேர் மைந்தனைக் கண்டு பேசும் நிலையோடும் உறவாகி பிணக்கற்றாய் கற்றோருடன் கற்றோம் எனும் வித்தாரமும் அற்றாய் காணல் புனலோடி யோகப் பிடிமானத்தையும் அற்றாய் சித்தோடு இரு சித்தாகிய சிற்றம்பலம் மீதே சேர்ந்தாய் குறை தீர்ந்தாய் இனி வாழ்வாயிரு மனமே. மனதை பார்த்து சொல்ற மாதிரி அது அதுல சொல்லியிருக்கிறாரு. இனி வாழ்வாயிரு மனமே, நீ நல்லா நிம்மதியா இருப்பா அப்படின்னு அவரே அவர் மனதை பார்த்து ஆசி வழங்கிட்டார். இனி வாழ்வாயிரு மனமே, உனக்கு எப்போ வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது வாழ்வு கிடைக்கக்கூடிய இடத்தை பத்தி சொல்றாரு. சித்தாகிய சிற்றம்பலம் மீது சேர்ந்தாய் குறை தீர்ந்தாய். உனக்கு இதுவரைக்கும் நீ வாசி பயிற்சி பண்ணிட்டு இருந்த, அந்த வாசி பயிற்சியின் மூலமாக நீ என்ன பண்ணுன, ஏற்றின இறக்கன இருகாலும் பூரித்தாய், காற்றை பிடித்தாய், கணக்கறிந்தாய். அப்ப காற்றை பிடிக்கும் கணக்கு அறிந்த போது கூற்றுவன் இல்லை, இந்த தன்மையை உனக்கு தெரிஞ்சுக்கிட்ட. அப்போ ஏற்றுதல் இறக்குதல் இருகாலம் பூரித்தல் காற்றை பிடித்தல் கணக்கறிதல். இந்த கணக்கறிதல்னா என்ன? எத்தனை நிமிடம் உள்வாங்கிறது, எத்தனை நிமிடம் வெளிவிடுறது, எத்தனை நிமிடம் கும்பிக்கிறது அப்படிங்கக்கூடிய கணக்கு. அவங்க அந்த கணக்கெல்லாம் அறிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் நீ செஞ்சேன்னா அப்படி கணக்கு அறிஞ்ச போது கூற்றை உதைக்கும் குறி, அதுதான் வந்து எமனை கூட உதைச்சு தள்ளக்கூடிய ஒரு குறியாக அது இருக்கு அப்படின்னு நமக்கு அறிவுறுத்துறாரு. அப்ப இந்த ஏற்றுதல் இறக்குதல் இருகாலம் பூரித்தல் அப்படிங்கக்கூடிய தன்மை நமக்கு வந்து நம்ம பயிற்சியின் மூலமாக செய்தோம்னா அது நமக்கு என்ன செய்யும் அப்படிங்கக்கூடிய இதை சொல்லி, ஆனா இந்த பயிற்சியும் கூட ஒரு காலகட்டத்துல நீ ஒதுக்கி வச்சுட்டு உன்னுடைய மனம் வந்து அந்த சிற்றம்பலம் உடையானை சேர்ந்து விட்டதானால், அதாவது உயிர் உணர்வு, நான் நேற்றுக்கே உங்ககிட்ட சொன்ன உயிர் உணர்வுனா என்ன அப்படிங்கிறத சொன்னேன். புலன் உணர்வு இல்லை, மன உணர்வு இல்லை, உயிர் உணர்வு. அது நம்மளுடைய உச்சந்தலைக்கு மேல் போய் அங்கிருந்து பனிரெண்டு அங்குலம் பயணித்து அதற்கு பிறகும் நிராதார நிலையில் பெரும் அருள் அனுபவத்தை பற்றி இதுல சொல்றார். ஆதார ஆற்றல்ல நின்று பெறக்கூடியது வாசியோகம். வாசியோகத்தினுடைய நிறைநிலை அனுபவம் நிராதார நிலைக்கு போகக்கூடியது. அப்போ வாசி நிலையில நின்று பெறக்கூடிய ஆதார ஆற்றல் மூலமாக நீ என்ன பெற்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆதார ஆற்றல் மூலமாக நான் வந்து தொண்டைக்குழிக்கு மேல அந்த ஏற்றுதல் இறக்குதல் இருகாலம் பூரித்தல்ங்கக்கூடியதை நான் வந்து ஒரு ஒலி தொனியாக நான் அதை பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். விசுத்தி சக்கரத்திற்கு மேல போகக்கூடிய காற்றின் அளவை ஒலி சக்கர ஒலித்தொனியாக நான் அதை பின்பற்றி கொண்டிருந்தேன். அந்த ஒலித்தொனிலிருந்து நான் அதற்கு மேல் போகக்கூடிய வாசல் எனக்கு திறந்தது. அந்த வாசல் என்ன? இந்திரயோனி என்று சொல்லக்கூடிய அந்த மேலெண்ணத்திற்கு மேல் இருக்கக்கூடிய அந்த திறப்பு எனக்கு திறந்தது. அது எவ்வாறு திறந்தது? கண்ணின் ஒளியாக நின்று அங்கே ஒரு பூட்டு இருக்கு, அந்த பூட்டு திறந்துச்சு. அந்த பூட்டு திறந்த பிறகு நான் உச்சந்தலைக்கு போகக்கூடியதை புருவ மையத்துக்கு போய் பெடரிக்கண்ணில போய் உச்சந்தலைக்கு போய் இந்த மூன்றிலும் ஒரு சூக்குமம் இருக்கின்றது. அந்த சூக்குமத்தை பெற்றுக்கொண்டு நான் அந்த பக்கமா நான் வந்து என்ன செய்தேன்னு தெரியாம நிற்கும் போது அந்த பேருணர்வு என்னை அரவணைத்து கொண்டது. அந்த நிலையில போய் நான் நிற்கும் போது நான் எப்படி இந்த காணல் புனல் யோக பிடிமானத்தையும் அற்றார். இந்த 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 பிடிமானம், நான் வந்து யோக பயிற்சி செய்யறேன், நான் இது மூலமா சாதிக்க போறேன், எல்லா பிடிமானத்தையும் நீ அற்றிட்டு சித்தோடு இரு, சித்தாகிய சிற்றம்பலத்து. சித்துன்னா அறிவு, நிரந்தரமான அறிவு அப்படிங்கிறது. அசித்து அப்படின்னா நிலை இல்லாதது. அப்ப நிரந்தரமான அறிவோடு இருந்து அந்த பேருணர்வை நம்ம புரிக்கணும். அப்ப இதுதான் சத் சித் ஆனந்தம் அப்படிங்கக்கூடியது, சச்சிதானந்தம் அப்படிங்கக்கூடிய பேர்ல வருது. அப்ப சித்தோடு இருந்து சித்தாகிய சிற்றம்பலத்தில் அறிவோடு இருந்து அறிவு மயமான அந்த சிற்றம்பலங்கக்கூடிய இடத்தை நம்ம பிடிச்ச போது சேர்ந்தாய் குறை தீர்ந்தாய். அந்த சிற்றம்பலத்தை போய் சேர்ந்த போது நான் வந்து குறை தீர்ந்து இனி வாழ்வு இல்லை, எனக்கு வேற ஒரு இதுவும் துன்பமும் இல்லை, இன்பமே என்னாலும் இன்பம் அப்படிங்கக்கூடிய நிலைக்கு நான் போயிட்டேன் அப்படின்னு. இந்த நிலைக்கு போனவர்களால மட்டும்தான் இப்ப நமக்கு ஆஹ் இவரு அப்பர் சுவாமிகள் எல்லாம் கல்லை கட்டி கடல்ல போட்டாங்க. நம்ம இந்த இந்த கருத்துக்களை நிறைய நம்ம அனுபவத்துல பார்த்துட்டு வந்திருக்கிறோம். மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்தக்காண்டி சொன்னேன். அப்பர் சுவாமிகளை கல்லை கட்டி கடல்ல போட்டாங்க. அப்புறம் வந்து உம் அவருக்கு வந்து சுண்ணாம்பு காளவாசல்ல நீற்று வச்சாங்க. உயிர் உணர்வை தனியாக பிரித்தெடுத்து உடல் உணர்வை தனியாக அவர் வச்சுக்கிட்டாங்க. எதன் மூலமாகனா இந்த வாசியோக சாதனை மூலமாக. அவங்க வாசியோகம் அப்படிங்கக்கூடியதை ஒன்று நிலைநிறுத்தி சொல்லலை, அவங்க வந்து இயல்பாக அவங்க சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூதங்களுடைய தன்மைகளை தனக்குள்ள ஐக்கியப்படுத்தி கொண்டு, இப்ப இப்ப நம்ம சிவாய நம அப்படிங்கக்கூடிய எழுத்தை சொன்னோம்னா அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு பூதத்துடைய அந்த தொடர்பு இருப்பதாக நம்ம நம்ம வந்து திருமந்திர சிந்தனையில நிறைய பார்த்துட்டோம். இப்போ நான் நமசிவாய அப்படிங்கக்கூடிய சொல்ல சொன்னோம்னா நான் எதோடு தொடர்புடையது, மா எதோடு தொடர்புடையது, சி எதோடு தொடர்புடையது, வா எதோடு தொடர்புடையது, யா எதோடு தொடர்புடையது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த வா யாங்கக்கூடிய உயிர் உணர்வு வாங்கக்கூடிய அருட்சக்தியோடு சேர்ந்து சீங்கக்கூடிய அக்கினி கலையை, அதாவது இது வந்து எந்தெந்த இடங்கள்ல செயல்படுது? நாங்கிறது தொடையில செயல்படுது, மாங்கிறது தொப்புள்ள செயல்படுது, சீங்கிறது அநாகதத்துல இதய ஸ்தானத்துல செயல்படுது, வாங்கிறது தொண்டையில வாயில செயல்படுது, யாங்கிறது உச்சந்தலையில செயல்படுது. உயிரோட நிலை சிவாய நம நம சிவாய, இது இதனுடைய இயக்கம் இவ்வளவுக்குள்ளதான் இருக்கு. அப்ப அந்த யாங்கக்கூடிய உயிர் வந்து இந்த அருட்சக்தியினுடைய ஆற்றலை பெற்று பஞ்சபூதங்களுடைய தன்மைகளை நம்ம ஜெயிக்க பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த பஞ்சபூதங்களுடைய தன்மையினால் நம்ம உடம்புல பலவிதமான மாறுதல்கள் நடக்கும். அந்த மாறுதல்கள் என்னவாக நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ப அந்த பஞ்சபூதங்களுடைய தன்மை அருளுணர்வு பெறுவதற்கு ஏற்ற மாதிரி. ஆஹ் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு அடியவர் வந்து என்கிட்ட ஆஹ் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, அம்மா நான் வந்து இந்த வாசி பயிற்சியை வந்து நான் செய்து வருகின்றேன். அப்படி செய்து வரும்போது எனக்கு ரொம்ப குவளையாக எல்லாம் மூன்று நாளாக நான் இரவுல பன்னிரெண்டு மணிக்கு செய்கிறேன். இந்த மூன்று நாளாகவும் எனக்கு இதுவரைக்கும் எனக்கு கபமான உடலே இல்லை, கபக்கட்டும் கிடையாது. ஆனால் கொட்டு கொட்டுன்னு என் உடம்புல இருந்து சளி தொந்தரவு வருது. நீங்கள் வந்து இந்த சிற்றம்பல அனுபவம் கிடைச்சா என்ன கிடைக்கும், என்ன கிடைக்காது, அதை வந்து பெறுவதற்கு நாங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்க எனக்கு சொல்லுங்க. நாங்க மூணு நாலு அன்பர்கள் இதே கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்டாங்க இன்னைக்கு. என்ன ஒவ்வொரு ஒரு அன்பர் முதல்ல கேட்கும்போது ஆர்வத்தோடு நானும் சொல்லிட்டேன். அதே கேள்வியை அடுத்தடுத்த அன்பர்கள் கேட்கும்போது நான் இன்னைக்கு பொது கேள்வியாக உங்க கேள்வியை பதிவு பண்ணி அதுக்கான பொது நிகழ்வாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா அது கூட மறந்துட்டேன். இப்ப இந்த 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 பஞ்சபூதங்களை நீங்க உங்களுடைய வசப்படுத்தும் போது, வாயு பூதத்தினுடைய தன்மையை வசப்படுத்தும் போது அனைத்து விதமான அற்புதங்களும் உங்களுக்குள்ள நடக்கும், உங்க உடலுக்குள்ள நடக்கும், உங்களுக்கு புறத்தே நடக்கும். இதை பெற்றுக்கொண்டு பஞ்சபூதங்களை வசப்படுத்தி கொண்டு வாயுவை தன் வசப்படுத்தி கொண்டதுனால வள்ளல் பெருமானார் சொல்றாரு, நான் வந்து யான் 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 புரிதல் வேண்டும் கொல்லோ, நான் இந்த உலகத்துல வந்து செத்தாரை மீண்டும் இங்கே எழுப்பிவிடல் யான் புரிதல் வேண்டும் கொல்லோ, நீங்க நீங்க பிழைச்சிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி நான் இவங்களுக்கு அருள் சொல்றதுக்கு இதுக்கு நானா செய்யணும், என்மேல் போட்ட கம்பளத்தால் ஆகும் கழித்து. எப்போ அப்படின்னா சிற்றம்பலமுடையான் துணையினால் அப்படின்னு அவர் ஒரு பதிவு வைக்கிறார். ஒவ்வொருவரும் நாம் செய்யக்கூடிய பயிற்சிக்கும் முயற்சிக்கும் அந்த சிற்றம்பலமுடையான் துணை இருக்கிறான்னா யான் புரிதல் வேண்டும் கொல்லோ, நம்மளால ஆகாத செயல் கிடையாது. எது நமக்கு இயற்கையோ அந்த இயற்கையோடு ஒத்து நம்ம போனோம். நான் செய்யறேன், என்னாலாக்கும் இது செய்யப்பட்டது, இது நானாக்கும் செய்யறேன், இது நானாக்கும் செய், அது வச்சுக்க கூடாது. எம்பெருமான் கருணை காட்ட நான் இது இது நடந்தது அம்மா, இது நடந்தது, அதுன்னு எல்லாம் நடக்கும் கண்ணா, இதுக்கு மேலேயும் நடக்கும், அதுக்கு மேலேயும் நடக்கும், எல்லாம் அங்கேயே ஒப்படைச்சிருங்க. அந்த மாதிரி சொன்னா எல்லாம் தான் நடக்கும், யாருக்கும் எதுவும் நடவாதெல்லாம் கிடையாது, நடக்கும். அது இந்த மாதிரி உயிர் உணர்வையும் ஆஹ் பஞ்சபூதங்களுடைய ஆற்றலையும் தங்களுக்குள்ள பிரித்து பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு இந்த இயல்பாக ஆஹ் மாசில் வீணையாக மாலை மதியமாக, எதுக்கு சுண்ணாம்பு காளவாசல் மாசில் வீணையா மாலை மதியமா கேட்கும். அப்ப நம்ம அதை பிரிச்சு தெரிய தெரியணும். இதனால வந்து இவங்க அருளாளர்கள்லாம் வந்து அந்த இந்த பஞ்சாட்சரத்துக்குன்னே ஒரு மந் ஒரு பதிகம் பாடி இருக்கிறாங்க. எல்லா அருளாளர்களும் பாடியிருக்கிறாங்க. அப்படி பஞ்சாட்சரத்துக்கு பதிகம் பாடும்போது நான் வந்து ஆஹ் பெற்ற தாய்தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தானாலும், நற்ற நற்றவத்தவர் உள்ளிருந்தோமும் நமச்சிவாயத்தை நான் மறவேன். இந்த பயிற்சியை ஆஹ் நீங்க அந்த வாசி பயிற்சியை எது எது மறந்த பெற்ற பெற்ற தாய்தனை மக மறக்க முடியுமா? முடியாது. உற்ற தேகத்தை உயிர் மறக்க முடியுமா? நம்ம நடக்கிறது பேசுறது எல்லாமே அந்த தேகத்துக்கும் உயிருக்குண்டான தொடர்புனால தானே. அப்போ நல் தவத்து இது எல்லாம் மறந்தா கூட மறந்துடலாம். தவம் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் உள்ளிருந்து ஓம்பும் எழுத்து வந்து இந்த வாசி ஆகிய அந்த சிவா சிவாங்கக்கூடியது அது உள்ளக்குள்ள அவங்களுடைய அந்த வாசிங்கிறதே சிவாதான். சிவானா வாசி, வாசி வாசின்னு சொல்லி பாருங்க சிவான்னு வந்துடும். அப்ப அந்த வாசிதான் உங்களுக்கு உள்ளிருந்து உலகம் நடத்துதுங்கிறத உணர்ந்தவர்களுக்கு எதுவும் சாத்தியம்தான், எது ஒன்றும் சாத்தியம் இல்லாத இல்லை. அப்படி அந்த உணர்வை பெற்றவர்கள் அவங்க எப்படி இந்த வாசியை கை கொள்ளுதாங்கன்னா, பத்தோடு இரு கலையாகிய பனிரெண்டினில் நாளும் பன்னெண்டு கலைகள் வந்து நாலு கலைகள் வீணாக போய்க்கின்றது. அததான் thirumanthiram த்துல இந்த நாலு கலைகளும் வீணாக்காமல் நீங்க மேலெண்ணத்தின் வழியாக அதை செலுத்துறதுக்கு தான் ஒரு உபாயம் அந்த அந்த வாசி பயிற்சியில பிரணாயாமம் அப்படிங்கக்கூடியதுல அவர் சொல்றார். நீங்க மேல் நோக்கி செலுத்தக்கூடியதாக அந்த பயிற்சியை மாற்றி அமைச்சுக்கோங்க. பத்தோடு இரு கலையாகிய பனிரெண்டினில் நாளும் பால் போகிற மீண்டே வரும் பதியின் கலைநாளும். அப்ப இது பால் போகாம மீண்டும் இந்த நாலு கலைகளை வெளிமுகமாக நீங்க திருப்பி விடாம உங்களுக்கு உள்முகமாக அந்த மூச்சுக்காற்றை மேலோங்கி நீங்க செலுத்தினீங்கன்னா உங்களுக்கு அந்த மூச்சுக்காற்று மேலே போகிற போது மீண்டே வரும் பதியின் கலைனாலும் அது மீண்டு அந்த நாலு கலையும் வெளியே போக விடாமல் உங்களுடைய அண்ணாக்கு பிரதேசத்தின் வழியாக நீங்க மேலெழுப்ப தெரிந்தீர்களானால் பெற்று ஓடி வந்து இங்கு ஏறிய பேர் மைந்தனை கண்டு அதுல பெறக்கூடிய அருள் அனுபவம் இருக்கவங்க பாருங்க. நற்றவத்தவர் உள்ளிருந்தோம்பும் நமசிவாயத்தை நான் கண்டுகொண்டேனே அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அந்த பேர் மைந்தனே இந்த அந்த வாசி இந்திரயோனி திறக்கும் போது உங்களுக்கு உங்களை அறியாமல் என்ன கிடைக்கும் அப்படின்னா பேசும் நிலையோடும் உறவாகி பிணக்கற்றார். அந்த வாசியோடு வாசி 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 என்று கூறும் கூறுகின்றீர்களே, வாசி பேசும் மௌனத்தை நீங்கள் தெரியுமான்னு கேட்கிறாங்க அருளாளர்கள்லாம் சித்தர்கள்லாம். இப்போ வாசி பேசக்கூடிய மௌனத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பேசும் நிலையோடும் உறவாகி பிணக்கற்றார். அந்த வாசியோடு பேசக்கூடிய நிலை, உலகத்தவர்கள்ட்ட பேசக்கூடிய நிலையில வாசியோடு பேசக்கூடிய நிலையை பற்றி பிணக்கற்றாய் கற்றோருடன் கற்றோமெனும் வித்தாரமும் மற்றாய். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? நான் எந்த காலேஜ்ல படிச்சீங்க? இந்த காலேஜ். என்ன என்ன படிச்சீங்க? நீங்க படிக்கும்போது என்ன சப்ஜெக்ட் இருந்துச்சு? இப்ப என்ன சப்ஜெக்ட் இருக்கு? கற்றோரோடு கற்றோமெனும் வித்தாரம் மற்ற, இது ஒரு கல்வியா? நீங்க நினைச்சு பாருங்க, இந்த வாசி நிலையில பேரண்ட நாயகனோடு உறவு கொண்டு அந்த வாசி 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 என்ன பேசும் கண்டாயின்னு வாசி என்ன பேசும் என்பதை நாம் கண்டு கொண்டோம்னா இதெல்லாம் ஒரு படிப்பா? அப்ப அதை கண்டு கொண்டால் கற்றோரோடு கற்றோமெனும் வித்தாரமும் மற்றாய் காணல் புனல் காணல் புலோடு ஓகப்புடியும் பிடிமானத்தை மற்ற. இந்த உலோகத்துல உண்டான பிடிமானம் காணல் நீர் அது வந்து போய்கிட்டே இருக்கு. எதை ஒன்றை நினைச்சு போய்கிட்டே இருக்கிறோம். ஒரு வீட்டை நினைச்சு ஒரு எய்ம் வைக்கிறோம், அப்புறம் ஒரு கல்யாணத்தை நினைச்சு ஒரு எய்ம் வைக்கிறோம், அப்புறம் ஒரு பிள்ளை பேரை நினைச்சு ஒரு எய்ம் வைக்கிறோம், அப்புறம் பிள்ளைய இப்ப வளர்க்கணும்னு ஒரு எய்ம் வைக்கிறோம். அதுக்கு ஒரு அது வந்து காணல் நீர் போக போக என்ன தொலைவது இல்லை. நாம் கண்டுகொள்ளக்கூடிய அருள் அனுபவம் தொலைவு இல்லை. அப்போ காணல் காணல் புனல் ஓக பிடிமானத்தை மற்ற அது அது நம்மளை பற்றி கொண்டு இருக்கக்கூடிய எல்லா பிடிமானங்களையும் நீ துறந்து விட்டாய். சித்தோடிரு சித்தாகிய சிற்றம்பலம் மீதே சேர்ந்தாய் குறைந்திருந்தாய். நீ வந்து ஒரு தெளிந்த அறிவோடு இயற்கை அறிவாய், இயற்கை விளக்கமுமாய், இயற்கை இன்பமுமாய் இந்த நிலையை சொல்றார். இதுல இயற்கை அறிவோடு அந்த பேர் உணர்வோடு இயற்கை இன்பமுமாய் நீ வந்து இயற்கையோடு ஒன்றித்து அனுபவிக்கக்கூடிய அருளானந்தத்தோடு நீ இருந்தால் சித்தோடு இரு சித்தாகிய சிற்றம்பலம் மீதே சேர்ந்தாய் குறை தீர்ந்தால் இனி வாழ்வாய் இரு மனமே. இப்ப நீ வந்து இதை இதுல போய் நீ நின்னுட்டேன்னா இனி உனக்கு வாழ்வதான், அதுக்கப்புறம் உனக்கு வந்து தாழ்வுங்கிறது இன்னும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுல வந்து இன்னும் அருளாளர்கள் சொல்லாங்க, உருத்தரித்த நாடியிலே ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் ஏற்றியே கபாலமேற்ற வல்லீர். அப்ப கருத்தினால் இருத்தியே நீ வந்து கரு உன்னுடைய கருத்தை அந்த உருத்தரித்த நாடியில் நீ இருத்து உன்னுடைய கவனத்தை அங்கங்க பராக்கில போக விடாத. அப்ப உரு உருத்தரித்த நாடியில் உதித்தெழுந்த வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல் இருத்தரும் வாழராகும். அப்போ உனக்கு இந்த இந்த அருள் அனுபவங்கள் இயல்பாக கிடைக்கும் அப்படிங்கிறாரு. அப்போ நீங்க வந்து இந்த பயிற்சியை மேற்கொள்ளும் போது உங்க உடம்புக்குள்ள ஆஹ் இது முத்தேக சித்தி எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த தேகத்தில் உண்டான ஊன் சரீரத்துல உண்டான அனைத்து குற்றங்களும் நீங்கின பிறகு நமக்கு கிடைக்கக்கூடியது சாதாரணமான அந்த அந்த தேகத்துக்கு பேரு சுத்த தேகம் அப்படின்னு பேர். இந்த உடல்ல உண்டான அதாவது அழுக்காறு அவா வெகுளி மயக்கம் இவை தீர்ந்து பேருணர்வில் நாம் சதாவும் மூழ்கியிருந்து யார் வந்தானாலும் நமக்கு பேதப்படாமல் அப்படி ஒரு சமதிருஷ்டியான ஒரு பார்வை வரும்போது இந்த தேகம் வந்து சுத்த தேகம் பெறும். அந்த சுத்த தேகம் பெற்ற பிறகு இன்னும் நமக்கு பயிற்சியை மேற்கொண்டு இந்த பேரொளி பிளம்பாக நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய பூட்டை உடைச்சு அதுக்கப்புறம் புருவ நடுப்புருவத்திலையும் நடு அதான் நடுநெற்றியிலும் பிடரிக்கண்ணிலும் உச்சந்தலையிலும் உண்டான அந்த முடிச்சுக்களை அவித்து பேருணர்வில் கல கலந்து நம்ம நிற்கும் போது இந்த சுத்த தேகம்ங்கக்கூடியது பிரணவ தேகமாக மாறும். அதுக்கப்புறம் அந்த பேருணர்விலே நிலைத்து நம்ம நின்றுட்டு லவலேசம் கூட நமக்கு வந்து உடல் உணர்வு, தூக்கம், சோம்பல், மாயை, அப்புறம் உற்றார் உறவினர் எதுவும் இல்லாமல் அகண்டிதாகார பூரணத்தோடு நாம் இணைந்து ஒரு சுகப்பிரம சொன்னதாக இதுல வந்து ஒரு தாயுமான சுவாமிகள் சொல்றாரு. சுகப்பிரமத்தை கூப்பிடும் போது செடி கொடி மரம் மட்டைகள்லாம் ஏன் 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 ஏன்னு கேட்டுச்சான். ஏன்னா அவர் அந்த அகண்டிதாகாரத்தோடு கலந்துட்டார். அது மாதிரி அகண்டிதாகாரத்தோடு கலந்தா ஞான தேகம் ஏற்படும். இது வந்து முத்தேக சித்தி அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாரு. இந்த முத்தேக சித்தியை வள்ளல் நம்ம மணிவாசக பெருந்தகை அல்லூறு ஆக்கை செய்தனன், அல்லூறு ஆக்கை அமைத்தனன், கண்ணல் கணிதே களிரண க கடைமுறை என்னையும் இருப்பதாக்கின. நம்மளை என்றும் இருப்பதான நிறைநிலை அனுபவத்துக்கு மணிவாசக பெருந்தகை இது இன்னொரு விதமாக இப்படி சொல்றாரு. அப்ப அவங்கெல்லாம் என்றும் இருப்பதான ஒரு நிறைநிலை அனுபவம் பெற்றிருக்கிறாங்க. அந்த நிறைநிலை அனுபவத்துக்கு நம்ம அழைத்து செல்லும்போது நம்ம உடம்புக்குள்ள வாந்தி ஆகும், பேதி ஆகும், அப்புறம் என்னென்னமோ பரிணாம வளர்ச்சிகள் நடக்கும். ஏன்னா அந்த சரீரத்தை பற்றி உள்ள இதுக்கு ஆதாரமாக இருக்குது. சாதாரணமாக ஒரு விளையாட்டுக்கு இதை சொல்லுவாங்க. நான் நான் அதை விளையாட்டா எடுக்கிறது இல்லை. ஒரு அதாவது இந்த மலம், ஒரு குருநாதர் வந்து கேட்டாராம், ஒரு குருநாதர்கிட்ட சீடன் போய் கேட்டானா, சுவாமி எல்லாம் மலம் நீக்கம் பெற்றா நல்லாயிரும், மல நீக்கம் பெற்றால் நல்லாயிரும்னு சொன்னாங்களே, அதை நான் எப்படி பெறுறது சாமி அப்படின்னா. இப்ப சாதாரண மலமே உங்ககிட்ட இருந்து கழியலையடா, ஆணவமாதி மலங்களை பத்தி என்ன கேட்க? சாதாரண மலம் கழிஞ்சா என்ன நினைக்கும், ஆஹ் ஆணவமாதி மலங்கள் நடஞ்சா என்ன கிடைக்கும்? நீ முதல்ல சாதாரண மலத்தை கழிச்சுட்டு வா, அப்புறம் ஆணவமாதி மலத்தை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே அதுக்கு என்ன செய்யணும் சாமின்னு ஒரு ஒரு மருந்து கொடுத்து, இப்ப நம்ம சாதாரணமா மலம் கழிக்கணும் அப்படின்னு சொன்னா இப்ப நிறைய சாதனங்கள் வச்சு ஒரு யோக யோக பயிற்சி பண்ணக்கூடிய சென்டர்ல எல்லாம் ஒரு ஃபேஷனுக்கு ஒரு சாதனமா வச்சிருக்கிறாங்க. பஞ்சீகரணம் அப்படிங்கக்கூடிய ஒரு முறை நம்மளுடைய உடல் சுத்திகரத்துல இருக்கு. அந்த பஞ்சீகரணத்தை நாம் வந்து இது மாதிரி புறச்சாதனங்கள் வச்சு தினப்படி செய்து இந்த பஞ்சீகரணம் செய்யக்கூடாது. அது அதனுடைய நிலை தெரியாம அப்படி சொல்லாங்க. நம்ம யாரையும் நம்ம நம்ம அதை பத்தி சொல்ல வேண்டாம். பஞ்சீகரணம் செய்யக்கூடிய ஒரு மாதத்திற்கு இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நம்மளுடைய உடலை சுத்திகரம் பண்ணுவதற்கு ஏதாவது ஒண்ணு, அதாவது இப்ப நிலவாக இலை அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அந்த நிலவாக இலையை போட்டு நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் அவிச்சு சாறு எடுத்து அதை குடிச்சோன்னா இரண்டு மூன்று முறை வெளியே போகும். நம்ம உடல் தாங்கக்கூடிய அளவுக்கு வெளியே போயிடுச்சு, இனிமேல் சோறு வந்துடும்னா கொஞ்சம் மோர்ல உப்பு போட்டு குடிச்சோன்னா அந்த வெளியே போறது நின்றும். இரண்டு மூன்று தரம் உப்பு போட்டு குடிச்சா அது நின்றும். இயற்கையான வைத்தியம். ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வமனம், வமனம்னா வாந்தி எடுத்தல். அதை வந்து நம்ம வந்து அதுக்கான பொடிகள் இருக்கு. அந்த பொடிகளை குடிச்சிட்டோம்னா தன்னாலே கொட்டு கொட்டுன்னு வாந்தி கொட்டிடும். அந்த பொடியை போட்டு குடிச்சு வாந்தி எடுத்துக்கலாம். அது வாந்தி எடுப்பது நமக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு நெஞ்சில ஒரு அடைப்பு மாதிரி இருக்கும், எல்லாம் வெளியேறிடுச்சு, வாந்தி ஆயிடுச்சு, பேதி ஆயிடுச்சு அப்படின்னா இனி நமக்கு வாந்தியும் பேதியும் வர வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா கொஞ்சம் சுடுதண்ணி, சுடுதண்ணின்னா கஞ்சி வடிச்ச தண்ணி, அதாவது சாதம் புழுங்கலரிசி சாதத்தை வடிச்சு அதுல கொஞ்சம் தண்ணி விட்டு உப்பு போட்டு குடிச்சோம்னா இந்த வமனமும் நின்றும் பேதியும் நின்றும், அப்போ உடம்பு சுத்தமாகும். இப்படி சுத்திகரம் பண்ணிக்கணும் நம்ம உடம்ப. இப்படி சுத்திகரம் பண்ணி நம்ம உடம்ப தெளிவா கொண்டுட்டு வந்தோம்னா அந்த சுத்த தேகம் பெறுவதற்கு சுலபமா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நாம் செய்யக்கூடிய பயிற்சி முயற்சிகளை நம்ம உடம்ப பக்குவப்படுத்தும். அப்போ வாந்தியாகும், பேதியாகும், வேர்வையில மூலமாக வெளியேறும், பலவிதமான உடல்ல உண்டான கழிவுகள் அனைத்தும் ஆகும். இன்னும் சொல்ல சொல்ல போனால் சில நுட்பமான சக்கரங்களில் இருந்து காம வாயு சுரக்கிறதை எல்லாம் அது வந்து வெளியேற்றி அந்த காம வாயுவை மேலேற்றக்கூடிய ஒரு அருட்கருணையை செய்யும். இதெல்லாம் வந்து மிக நுட்பமான பயிற்சிகள். தேவையில்லாம இதை வந்து நம்ம வந்து சொல்லக்கூடாது, ஆனாலும் நான் இப்ப சொல்றேன். இந்த பயிற்சிகள் எல்லாம் வாழை அப்படிங்கக்கூடிய ஒரு இஷ்ட தெய்வத்தை நம்ம வசியப்படுத்தி வைத்துக் கொண்டோமானால், வசியம் அப்படின்னா எதை வந்து மந்திர எந்திர தந்திரத்துக்கு அல்ல, என்னுடைய உடற்கூட்டிற்குள் kundalini சக்தியை நான் உணரக்கூடிய தன்மையை காட்டுவதற்கு இந்த வாலா பரமேஸ்வரி மந்திரத்தை நான் ஜெபம் பண்ணிக்கிட்டோம்னா இது தன்னாலே நம்மளுடைய உடம்புகளை எல்லா விதத்திலும் இது சுத்திகரம் பண்ணிடும். அது மாதிரி சுத்திகரம் பண்ண போது நம்ம ரத்தத்தை உடம்புக்குள்ள ஊசி குத்துனா கூட ரத்தம் வெளியே வராது. அப்புறம் வந்து நம்ம சுத்த தேகம் பெற்ற பிறகு நம்ம எந்த காயம் பட்டானாலும் நமக்கு அதனால புண்ணோ ஏதோ எதுவுமே வராது. அதுக்கப்புறம் அதை மேலால திரும்ப அதை அதுவே நம்மளுடைய பயிற்சியினுடைய நிலையை ஒன்று ஒன்றா கூட்டிட்டு போகும். சுத்த தேகத்திலேருந்து பிரணவ தேகத்துக்கு. பிரணவ தேகம் என்ன பண்ணும், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளை பார்க்குறவங்க வந்து இவங்க ஒரு ஒளி ஒரு ஒளிமயமா இருக்கிறாங்களே, இவங்க வந்து இயல்பாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவங்க கண்ணுல ஒரு ஒளி வருது, அவங்க கருத்துல ஒரு ஒளி வருது, இவங்க சாதாரணமான பேசல, இவங்க ஏதோ ஒரு அசாதாரண ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு, பெருசா ஏதோ ஜீபூம்பாலாம் இல்லை, அந்த மந்திர ஆற்றல் நம்மை பக்குவப்படுத்தி அப்படி கொண்டுட்டு போகும். இது வந்து சுத்த தேகத்திலிருந்து பிரணவ தேகத்துக்கு போகும். பிரணவ தேகத்திலிருந்து ஞான தேகத்துக்கு போகும்போது அது வந்து பேசன்னா பேசும், பேசுறேன்னா பேசாது, அது பாட்டில் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் அது இருக்கன்னா இருக்கும், பறக்கன்னா பறந்துடும், அவ்வளவுதான். எல்லா அந்த அகண்டத்தோடு அது தன்னை கரைத்து கொண்டு அகண்ட ஒளியோடு தன்னை அது தூக்கி சுமந்து என்ன பண்ணாங்கிறது கூட அதுக்கு வந்துடும். அப்படி வச்சுக்கும். அப்ப இந்த பயிற்சிகளை நம்ம படிப்படியா நம்ம கொண்டுட்டு வரணும். ஒரே நாளையில நம்ம கொண்டுட்டு வர முடியாது. இந்த பயிற்சிகளை நம்ம நம்ம பயிற்றுவித்து பயிற்றுவித்து எம்பெருமான சரணாகதி அடைஞ்சு அதுக்கப்புறம் நம்மளுடைய அன்றாட இதுல தொய்வு ஏற்படாம ஒரு நாளைக்கு கிடைக்கும். இங்க தாயுமான சுவாமிகள் பாடலா இருக்கட்டும், மணிவாசகரா இருக்கட்டும், ஒரு நாளைக்கு ஆஹ் அல்லூர் ஆக்கை அமைத்தனன் அப்படி சொல்லி என்னை என்னை எப்படி இறைவன் வச்சிருக்கிறான், கண்ணல் கனிவேர் களிரன கடைமுறை என்னையும் இருப்பதாக்கினன் அப்படி பாடினார். அதுக்கப்புறம் தையலார் மையலிலே தாழ்ந்து உலக்கடவேன், இது மூணாவது பதிகத்துல படிக்கிறாரு. அந்த பகுதியில ஐம்பத்தி ஓராவது பதிகத்துல படிக்கிறாரு, தையலார் மையலிலே தாழ்ந்து உலக்கடவேனே அப்படிங்கிறார். அப்ப அது உண்மை, இது உண்மை. சரணாகதி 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 சரண அன்றே எந்த நாவியம் உடல் அதை பண்ண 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 இந்த உடல் கூறுல எத்தனையோ சா நுட்பங்கள் இருக்கு. அத்தனை முடிச்சுக்களையும் அவுத்து விடணும்னா ஞான தேசிகனும் எம்பெருமானும் தான் அவுத்து விட முடியும். நல்ல வாசியோக சாதனையாளர்கள் நீங்க எம்பெருமான சரணடைங்க, உங்க குருவை சரணடைங்க. கட்டாயம் சுத்த தேகம் ஏதோ ஒரு தேகத்தை பெற்றுக்கிட்டா கூட இந்த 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 வருஷம் நம்ம கிரெடிட்ல பாஸ் பண்ணிட்டோம், அடுத்த தடவைனால இது பண்ணலாம், இல்லாட்டி நந்து நிலையிலிருந்து மீண்டும் நம்மளை கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு வரலாம். இத்தனை பரிணாம வளர்ச்சியும் ஏற்படும். இன்னும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நாளைக்கு பொது பொதுவாக எல்லாருக்குமா சேர்த்து நான் அந்த பதிவை பதிவு பண்ணிடுறேன். இதுலேயும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அன்பர்கள் கேட்ட கேள்விக்காக வேண்டி இன்னைக்கு உங்களுக்கு இவ்வளோ விளக்கம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இது ஏற்கனவே பல பதிவுகளில் உங்களுக்கு வந்திருக்கும். தாளிசை அன்பர்கள் கேட்டதுக்காக வேண்டி இதை சொன்னேன்.